வணக்கம் அன்பு தமிழ் பக்தி நண்பர்களே. தமிழர்களின் இதயங்களில் ஒரு சிறப்பிடம் பெற்றுள்ள கடவுளாக முருகன் விளங்குகிறார். இவர் வீரம், அறிவு, அழகு போன்ற பல்வேறு குணங்களை உள்ளடக்கியவர். முருகர் வழிபாட்டில் முக்கிய அம்சமாக ஆறுபடை வீடுகள் திகழ்கின்றன. இவை முருகனின் ஆறு புனித தலங்களை குறிக்கின்றன. இந்த தலங்கள் முருகனை வெவ்வேறு வடிவங்களில் வெளிப்படுத்துகின்றன. மேலும் ஒவ்வொரு தளமும் தனித்துவமானது மற்றும் புராண கதைகளுடன் தொடர்புடையது. முருகனின் ஆறுபடை வீடுகள். முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். மதுரைக்கு அருகில் அமைந்துள்ள திருப்பரங்குன்றம் முருகனின் முதல் படை வீடாகும். முருகன் தனது அம்மையார் பார்வதியையும் தந்தையார் சிவபெருமானையும் வணங்கிய தலம் இதுவாகும். இங்குதான் சிவபெருமான் தன் சக்தியை முருகனுக்கு அளித்தார். இங்கு முருகன் தெய்வானையுடன் திருமணம் செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் திருப்பரங்குன்றம் திருமண வரங்களுக்கு பிரபலமானது. இரண்டாம் படைவீடு திருச்செந்தூர். தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள திருச்செந்தூர் முருகனின் இரண்டாம் படை வீடாகும். இங்கு முருகன் சூரபத்மனை வதம் செய்ததாக நம்பப்படுகிறது. திருச்செந்தூரில் சூரசம்ஹார விழா மிகவும் பிரபலமானது. திருச்செந்தூர் கோயில் வளாகம் பெரும்பாலும் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டது. மூன்றாம் படைவீடு பழனி. பழனி முருகனின் ஆறுபடை வீடுகளில் மூன்றாம் மற்றும் பிரசித்தி பெற்ற புனித தலமாகும். இது தமிழ்நாட்டின் திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனிமலை உச்சியில் அமைந்துள்ளது. பழனி தலத்தில் முருகன் தண்டாயுதபாணி எனும் ஒரு சன்னியாசியாக காட்சியளிக்கிறார். பழனி தலத்தின் முக்கிய சிறப்பம்சம் அறுநூற்று தொன்னூற்றேழு படிகளைக் கொண்ட நடைபாதை ஆகும். இது பக்தர்களுக்கு இறைவனின் கருணையையும் அருளையும் உணரத் தூண்டுகின்றது. பக்தர்கள் தங்களின் சிரமங்கள் மற்றும் துன்பங்களை அகற்றும் என நம்புகின்றனர். திருப்பணி விழா, தைப்பூசம் மற்றும் கந்த சஷ்டி போன்ற முக்கிய திருவிழாக்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு கூடுகின்றனர். நான்காம் படைவீடு சுவாமிமலை. சுவாமிமலை முருகனின் ஆறுபடை வீடுகளில் நான்காம் புனித தலமாகும். இது தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் அருகில் உள்ள ஒரு பிரசித்திகரமான ஆலயமாகும். சுவாமிமலை என்பது மலை மீது உள்ள கடவுள் என்று பொருள்படும். இந்த தலம் மிகவும் முக்கியமானது. இதுவே முருகன் தனது தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை கற்றுத் தந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இங்கு முருகன் சுவாமிநாதர் என்று அழைக்கப்பட்டார். சுவாமிமலை ஆலயம் தனது ஆறு அடுக்குகளைக் கொண்டு பார்வையாளர்களை கவர்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் திருப்பணி விழா மற்றும் சுப்பிரமணிய சஷ்டி திருவிழா போன்ற பல முக்கிய நிகழ்வுகளின் போது இந்த தலத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சேர்கிறார்கள். ஐந்தாவது படைவீடு திருத்தணி. திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருத்தணி முருகனின் ஐந்தாம் படை வீடாகும். இங்கு முருகன் வேடன் குலத்தில் பிறந்த வள்ளியை மணந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. தன்னைச் சூழ்ந்த பக்தர்களுக்கு முருகன் நல்வாழ்வு, மன அமைதி வழங்கும் தலமாக இது விளக்குகின்றது. ஆறாவது படைவீடு பழமுதிர்ச்சோலை. பழமுதிர்ச்சோலை முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஆறாவது புனித தலமாகும்.
இது தமிழ்நாட்டின் மதுரை நகரின் வடமேற்கில் உள்ள அழகிய மலைவாழ்வு பகுதியான அழகர்மலைக்கு அருகில் அமைந்துள்ளது. முருகன் இங்கு வேலவன் என்ற பெயரில் தனது இரண்டு தெய்வீக துணைவியரான வள்ளி மற்றும் தெய்வானையுடன் அருள் பாலிக்கிறார். பக்தர்களுக்கு முருகப்பெருமானின் அருளைப் பெற பழமுதிர்ச்சோலை அர்த்தமுள்ள தலம். முத்தைத்தரு பத்தித் திருநகை வெண்முத்தை நிகர்த்த அழகான பல்வரிசையும் இளநகையும் அமைந்த அத்திக்கு இறை. தேவயானை தேவியின் தலைவனே சத்திச் சரவண சக்திவேல் ஆயுதத்தை ஏந்தும் சரவணபவ கடவுளே முத்திக்கொரு வித்து குருபர மோக்ஷ வீட்டுக்கு ஒப்பற்ற ஒரு விதையாக விளங்கும் ஞான குருவே எனவோதும் முக்கட்பரமர்க்கு என்று துதிக்கும் முக்கண்ணர் பரமசிவனார்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்து வேதங்களுக்கு முதன்மையான ஓம் என்னும் மந்திரத்தை உபதேசித்து இருவரும் மும்மூர்த்திகளில் எஞ்சியுள்ள பிரம்மா திருமால் ஆகிய இருவரும் முப்பத்து முவர்க்கத்து அமரரும் அடிபேண முப்பத்து முக்கோடி தேவர்களும் அடி பணிய நின்றவனே பத்து தலை தத்தக்கணைத்தோடு ராவணனுடைய பத்து தலைகளும் சிதறி விழுமாறு அம்பை விட்டு ஒற்றைக்கிரி மத்தை பொருது ஒப்பற்ற மந்தர மலையான மத்தை கொண்டு பாற்கடலைக் கடைந்து ஒரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக ஒரு பகற்பொழுதை வட்டமான சக்ராயுதத்தால் இரவு ஆக்கி பத்தர்க்கு இரதத்தைக் கடவிய நண்பனாகிய அர்ச்சுனனுக்கு தேர்ப்பாகனாக வந்து தேரினைச் செலுத்திய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள். பசுமையான நீலமேகவண்ணன் திருமால் பாராட்டும் பரம்பொருளே.
பச்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே, பரிவோடு என்னைக் காத்தருளும் நாள் ஒன்றும் உண்டோ. இப்பாடலின் பிற்பகுதி முருகன் அசுரர்களுடன் செய்த போரினை விரிவாக வர்ணிக்கிறது. தித்தித்திய ஓத்த பரிபுர தித்தித்திய என்ற தாளத்துக்கு ஒத்து சிலம்புகள் அணிந்த நிறுத்தப்பதம் வைத்து பயிரவி நாட்டிய பாதங்களை வைத்து காளிதேவி திக்கொட்க நடிக்க திசைகளில் எல்லாம் சுழன்று தாண்டவம் செய்யவும் கழுகோடு கழுதாட கழுகுகளோடு பேய்கள் சேர்ந்து ஆடவும் திக்குப்பரி அட்ட பைரவர் எட்டு திக்குகளிலும் உலகங்களை தாங்குகின்ற அர்ட்ட பைரவர்கள் சித்திரப்பவரிக்கு இந்த அழகிய கூத்துக்கு ஏற்ப தொக்கு தொகு தொக்கு தொகு திரிகடகு என ஓத தொக்கு தொகு தொக்கு தொகு திரிகடகு என்ற தாள ஓசையை கூறவும் கொத்துப்படை கொட்ட கூட்டமாக பற்பல பறை வாத்தியங்களை அதே தாளத்தில் முழக்கவும் களமிசை முதுகூக்காய் போர்க்களத்தில் கிழக்கோட்டான்கள்.
குக்குக்குகு குக்கு குகு குகு குத்திப்புதை பொக்கு பிடியென கொட்புற்றழ குக்குக்குகு கொக்கு குகு குகு என்ற ஓசையோடு குத்திப்புதை புகுந்து பிடி என்றெல்லாம் குழறி வட்டமாகச் சுழன்று மேலே எழவும் நட்பற்ற அவுணரே. சிநேக எண்ணம் தவிர்த்து விரோத மனப்பான்மையே கொண்ட அசுரர்களை வெட்டிப் பலியிட்டு குலகிரிகுத்துப்பட கொன்று பலி கொடுத்து அசுரர் குல மலை கிரளஞ்சகிரி தூளாக ஒத்து பொறவல பெருமாளே. தர்ம மார்க்கத்துக்குப் பொருந்த போர் செய்யவல்ல பெருமாளே. முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர எனவோதும் முக்கட்பர மர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்துமும் வர்க்கத் தமரரும். அடிபேண பத்து தலை தத்த கணைத்தொடு ஒற்றைக்கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிற தத்தை கணவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வதாம். ஒரு நாளை தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பயிர்வி திக்கொட்கன திக்க கழுகொடு கழுதான திக்குப்பரி அட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகுதொகு சித்திரப்பவு ரிக்கு திரிகடக எனவோத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப்புதை பொக்கு பிடியென முதுகோக்கை கொட்பொற்றுற நட்பர் ரவுணரை வெட்டிப்பலி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர எனவோதும் முக்கட்பர மர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்துமும் வர்க்கத் தமரரும். அடிபேண பத்து தலை தத்த கணைத்தொடு ஒற்றைக்கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிற தத்தை கணவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வதாம். ஒரு நாளை தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பயிர்வி திக்கொட்கன திக்க கழுகொடு கழுதான திக்குப்பரி அட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகுதொகு சித்திரப்பவு ரிக்கு திரிகடக எனவோத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப்புதை பொக்கு பிடியென முதுகோக்கை கொட்பொற்றுற நட்பர் ரவுணரை வெட்டிப்பலி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர எனவோதும் முக்கட்பர மர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்துமும் வர்க்கத் தமரரும். அடிபேண பத்து தலை தத்த கணைத்தொடு ஒற்றைக்கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிற தத்தை கணவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வதாம். ஒரு நாளை தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பயிர்வி திக்கொட்கன திக்க கழுகொடு கழுதான திக்குப்பரி அட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகுதொகு சித்திரப்பவு ரிக்கு திரிகடக எனவோத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப்புதை பொக்கு பிடியென முதுகோக்கை கொட்பொற்றுற நட்பர் ரவுணரை வெட்டிப்பலி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே.